الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. يقول الله تبارك وتعالى في كتابه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يحب من كان مختالا فخورا، الذين يبخلون ويأمرون الناس بالبخل فيكتمون ما آتاهم من فضله. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹு தஆலாவுடைய பெயரினால் இந்த ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் சர்வ வல்லமையும் கொண்டு கோடான கோடி படைப்புகளை படைத்து ரட்சித்து பரிபாலித்து வருகின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுக்கே சொந்தமானதாக. சாந்தியும் சமாதானமும் அவனுடைய தூதர் எங்களுடைய தலைவர் முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள், தோழர்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்திலே இங்கு அமர்ந்திருக்கின்ற அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவை எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடங்களிலும் பயந்து கொள்ளும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபிலே மனிதனுக்கு மூன்று வகையான பொறுப்புகளை கொடுத்திருப்பதாக சொல்லி காட்டுகிறான். முதலாவது பொறுப்பு, அவன் இபாதத்து செய்ய வேண்டும். அவன் அல்லாஹு தாலாவுக்கு வழிபட வேண்டும், வணங்க வேண்டும். அது டிவோஷன் என்று, வேர்ஷிப் என்று நாங்கள் சொல்வோம். இரண்டாவதாக, அவன் அல்லாஹ்வுடைய ஹலீஃபாவாக இந்த உலகத்திலே ஹிலாஃபத் என்ற அந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். வைஸ் ஜெனரல்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். அதாவது இந்த பூமியிலே அல்லாஹு தாலாவுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துபவனாக, நீதியை நிலைநாட்டுபவனாக, மக்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுப்பவனாக அவன் இருக்க வேண்டும். அது இரண்டாவது பொறுப்பாக இருக்கிறது. மூன்றாவதாக இமாரத், இந்த உலகத்தை வளப்படுத்துபவனாக, இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே சிவிலைசேஷனை பில்ட் பண்ணுபவனாக, இந்த பூமியை டெவலப் பண்ணுபவனாக அவன் இருக்க வேண்டும் என்ற மூன்று பொறுப்புகளையும் மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் வஸ்தஅமரக்கும் ஃபீஹா எனப்படுகின்ற மூன்று குர்ஆனுடைய வசனமும் இன்ற மூன்று பொறுப்புகளையும் மனிதன் சுமந்தவனாக இருக்கின்றான் என்று நாங்கள் குர்ஆனின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அல்லாஹு தாலாவுடைய ஹலீஃபாவாக இருக்க வேண்டும், பிரதிநிதியாக இருக்க வேண்டும், அல்லாஹு தாலாவுக்கு மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும் இரண்டாவது. மூன்றாவதாக இந்த பூமியை அவன் வளப்படுத்த வேண்டும், டெவலப் பண்ண வேண்டும் என்ற அந்த மூன்று வகையான பொறுப்புகளும் அவனுக்கு சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவன் இந்த உலகத்திலே மிருகத்தை விடவும் வித்தியாசமானவன். அல்லாஹு தாலாவை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களை விடவும் அவனுடைய விஷன் மிஷன் என்பது மிகவும் வித்தியாசமாக புனிதமாக இருக்கும். அவன் நாளை மறுமையிலே இந்த மூன்று வேலைகளையும் எந்த அளவு தூரம் நிறைவேற்றினான் என்று விசாரிக்கப்படுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மூணு பொறுப்புகளையும் அவன் நிறைவேற்றுவதாக இருந்தால் அவனுக்கு பணம் தேவை, அவனுக்கு அதிகாரம் தேவை, அவனுக்கு வெல்த் தேவை, அவனுக்கு பவர் தேவை, அவனுக்கு நாலேஜ் எனப்படக்கூடிய அறிவு தேவை. இந்த மூன்றும் அவனுக்கு தேவை. இந்த மூன்றையும் மனிதர்கள் உலகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அது இருக்கின்ற அளவுக்கு தனி மனிதர்களுடைய சமூகத்தினுடைய வளர்ச்சி இருக்கும் என்பது இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹிலாஃபத்தை, இபாதத்தை, இமாரத்தை, இந்த மூன்று வகையான பொறுப்புகளையும் இந்த உலகத்திலே அல்லாஹ் சொன்னபடி நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் மனிதர்கள் துறவிகளாக, இந்த உலகத்தை விட்டும் தூரமானவர்களாக, இந்த உலகம் எங்களுக்கு தேவையில்லை என்று வாழக்கூடாது. இந்த உலகத்திலே அவர்கள் பணத்தை சம்பாதிக்க வேண்டும், நல்ல முறையிலே சம்பாதிக்க வேண்டும். இரண்டாவதாக நாலேஜ் எனப்படுகின்ற அந்த அறிவை அவர்கள் தேட வேண்டும். அதே போன்றுதான் அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கின்ற அதிகாரங்களை அவர்கள் எத்த வேண்டும், எடுக்க வேண்டும். இந்த மூன்றையும் தேடுகின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலாவுடைய திருப்தியை மாத்திரம்தான் அவர்கள் இலக்காக கொள்ள வேண்டும். நாம் இந்த மூன்றையும் தேடுகின்ற பொழுது அது பணமாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், அதே போன்று அறிவாக இருக்கலாம். இந்த மூன்றையும் தேடுகின்ற பொழுது நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி தேடுகின்றேன், அவனை திருப்திப்படுத்த தேடுகின்றேன், இந்த உலகத்தில் என்னையும் பாதுகாப்பதற்கு, இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்களையும் பாதுகாப்பதற்கு இதனை தேடுகின்றேன், பாதுகாக்கின்றேன் என்ற அந்த உணர்வு அவனுக்கு தேவைப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவ்வளவு தூரம் உச்சமான அளவில் பணக்காரனாக இருக்க முடியுமோ, எந்த அளவு தூரம் ஒரு அதிகாரத்தை அடைய முடியுமோ, எந்த அளவு தூரம் ஒரு அறிவு துறையிலே உச்சகட்டத்தை அடைய முடியுமோ அந்த அளவு தூரம் போக வேண்டும். அதிலே எந்த விதமான தவறும் இல்லை. அது அல்லாஹு தஆலாவுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளையாகவும் இருக்கிறது. ஆனால் எவ்வளவுதான் ஒரு பெரிய பணக்காரனாக மாறினாலும், ஒரு அறிவின் உச்சத்தை எட்டினாலும், அவன் அதிகாரத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைந்தாலும், அவனிடத்திலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு பணிவு, அடக்கம், ஈமான், தக்வா என்ற அந்த விஷயங்கள். அவனிடத்திலே ஒரு பொழுதும் திமிர் வரக்கூடாது.
அரகன்சி என்று நாங்கள் சொல்லுவோம், ப்ரௌட் என்று நாங்கள் சொல்லுவோம். அகம்பாவம், ஆணவம், பெருமை, தலைக்கணம் என்பன ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அவன் உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கலாம், மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கலாம், அவன் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸை செய்யலாம், அவனுக்கு உலகத்திலே எத்தனையோ மெடல்ஸுகள் கிடைக்கலாம், அவன் வாழ்த்தப்படலாம், அவனுக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை அல்லாஹு தாலா கொடுக்கலாம். அந்த நேரத்தில் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலாவுடைய அருள் தான் எனக்கு கிடைத்தது என்ற அந்த உணர்வு அவனுக்கு தேவைப்படுகிறது. அவனிடத்திலே ஹியூமிலிட்டி தேவைப்படுகிறது, அவனிடத்திலே மொடஸ்ட்ரி தேவைப்படுகிறது. அவன் பணி உள்ளவனாக, அடக்கம் உள்ளவனாக, தாராள தன்மை உள்ளவனாக, எந்த நேரமும் அல்லாஹு தாலாவுக்கு சுக்குர் செய்பவனாக, அல்லாஹு தாலாவுடைய கடமைகளில் எந்த விதத்திலும் தவறு செய்யாதவனாக, அன்பாளனாக, இரக்கமானவனாக, மற்ற சமுதாயம் மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவனாக அவனிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஒழுங்கை நாங்கள் எப்போது பின்பற்றுகின்றோமோ அப்போது அல்லாஹ்வுடைய திருப்தி மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் மனிதர்களும் அதனால் பயனடைவார்கள். கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால், மிகப்பெரிய அதிகாரங்களை அடைகிறார்கள், அறிவுத்தரத்திலே உச்சங்களை அடைகிறார்கள், பணத்துறையிலே மிகவும் உயரமான இடங்களை அடைகிறார்கள். ஆனாலும் அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்ய வேண்டுமே, இந்த பணம் எனக்கு கிடைத்திருப்பது ஒரு அமானிதம், நான் நாளை மறுமையிலே இதற்காக வேண்டி அதிகமாக விசாரிக்கப்படுவேனே, நான் இதனை குரங்கின் கையில் கிடைத்த ஒரு பூமாலையாக பயன்படுத்தக்கூடாது, இது எனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அமானிதம், எனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அல்லாஹு தாலாவுடைய ஒரு சோதனை, யாருக்கெல்லாம் இது கிடைக்காமல் இருக்கிறதோ அவர்களை விடவும் அதிகமாக நான் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவேன் என்ற அந்த உணர்வு அவனுக்கு தேவைப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உணர்வு இல்லாமல் பணத்தை வைத்திருக்க கூடாது, இந்த மென்டாலிட்டி இல்லாமல் அவனிடத்திலே அறிவு வரக்கூடாது. அப்படி வந்தால் இந்த உலகத்துக்கு அது ஒரு பெரிய ஆபத்தாக முடியும் என்ற கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனிலே அல்லாஹு தாலா சூரத்து நூரிலே ஒரு முக்கியமான கருத்தை சொல்லி காட்டுகின்றான். சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா. அந்த பள்ளிவாயிலே மஸ்ஜிது நபவியிலே இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய வியாபாரமோ கொடுக்கல் வாங்கல்களோ அல்லாஹு தாலாவை திக்ரு செய்வதை விட்டும், அல்லாஹு தாலாவுக்கு தொழுவதை விட்டும், ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் அவர்களை ஒரு பொழுதும் பராக்காக்கி விட மாட்டாது, தூரமாக்கி விட மாட்டாது, டைவர்ட் பண்ணி விட மாட்டாது என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அறிவு வர வேண்டும். நேரத்திற்கு பாங்கு சொன்னால் தொழுகைக்காக வேண்டி சமூகம் தர வேண்டும். பணம் கையில் வர வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டுமா, அந்த நேரத்திலே கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. அதிகாரம் கைக்கு எடுக்கப்பட வேண்டும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த உலகத்திலே யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சியை எனக்கு தருவாயாக.
ஏன் அவர்கள் கேட்டார்கள்? அந்த ஆட்சியை வைத்துக் கொண்டு உலகத்து மக்களை பிழிவதற்கா? நிச்சயமாக அல்ல. அந்த ஆட்சியின் மூலமாக உலகத்திலே பொருளாதார சுபீட்சத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே நீதியை நிலைநாட்ட வேண்டும், இந்த உலகத்து மக்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அதற்கு எனக்கு அதிகாரத்தை தருவாயாக என்று கேட்டார். சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்களும் பணக்காரர்கள். நன்றாக யோசித்து பார்த்தால் அவர்கள் பணக்காரர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்களாக மாறவில்லை. அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்த மிகப்பெரிய அந்த அமானிதங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் செலவு செய்ததன் காரணமாக கஞ்சத்தனம் இருக்கவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் பணிவு காணப்பட்டது, அடக்கம் காணப்பட்டது. எந்த நேரத்திலும் இந்த சொத்துக்கள் என்னை விட்டும் போய்விடலாம், கை நழுவி போய்விடலாம், நாளை மறுமையிலே என்னிடத்திலே அல்லாஹு தாலா விசாரிப்பான் என்ற ஆழமான அந்த தக்வா காணப்பட்டதன் காரணமாக அவ்வளவு பெரிய அந்தஸ்தை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், உலகத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற அறிவோ அதிகாரமோ வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை என்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜா, இந்த உலகத்திலே பெரிய ஒரு பகுதியை ஆட்சி செய்தவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய சந்நிதியிலே பல்கீஸ் அரசியினுடைய சிம்மாசனம் கொண்டு வந்து வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு தலைக்கணம் வரவில்லை. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவதாக, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி லியப்லுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர். அல்லாஹு தாலா நான் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளனாக இருக்கின்ற பொழுது எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை தந்தானே, உலகத்திலே இருந்த மிகப்பெரிய பல்கீஸ் அரசியினுடைய சிம்மாசனத்தையே எனது காலடிக்கு கொண்டு வந்து தந்திருக்கின்றானே, இது என்னுடைய அறிவின் கெட்டித்தனம் அல்ல, இது என்னுடைய முயற்சி அல்ல, இது அல்லாஹு தாலாவுடைய ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, எனது ரட்சகனுடைய அருளாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் நன்றி செலுத்துகின்றேனா, நன்றி கெட்டவனாக நடக்கின்றேனா என்று பரிசீலிப்பதற்காக, சோதிப்பதற்காக இதனை அல்லாஹு தாலா தந்தான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படித்தான் ஒரு ஆட்சியாளர் இருக்க வேண்டும், அப்படித்தான் ஒரு அறிஞர் இருக்க வேண்டும், அப்படித்தான் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்த ஒரு ப்ரொஃபஷனல் இருக்க வேண்டும். தலைக்கணம் வரக்கூடாது, அவரிடத்திலே பணிவு வர வேண்டும். இதோ துல்கர்னைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மிகப்பெரிய அணைக்கட்டை கட்டுகிறார்கள். ஒரு அட்டூழியம் செய்யக்கூடிய ஒரு சாரார் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து அட்டூழியம் செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிய ஒரு பெரிய டேம்பை கட்டுகிறார்கள். அந்த மிக பிரமாண்டமான டேம்பை கட்டிவிட்டு அதற்கு முன்னால் நின்று கொண்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இது எவ்வளவு பெரிய அணைக்கட்டாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய கியாமத் வந்து படுகின்ற பொழுது, ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி தக்கா, இது அல்லாஹு தாலா எனக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய அருளாக காணப்படுகிறது. அல்லாஹு தாலாவுடைய மறுமை நாள் வருமாக என்றால் இதை சுக்குநூறாக்கி விடுவான் என்று தன்னுடைய அடிமைத்தனத்தை, தனது பணிவை, தனது அடக்கத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அப்படித்தான் ஒரு ஆட்சியாளர் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் அவரிடத்திலே ஒரு டியூட்டி கன்சஸ் இருக்க வேண்டும். நான் நிச்சயமாக பொறுப்புதாரி, என்னிடத்திலே அல்லாஹு தாலா விசாரிப்பான். இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்த், நாங்கள் அவர்களுக்கு பூமியிலே அதிகாரத்தை கொடுத்தால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், வ அமரு பில் மஅரூஃப், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள் என்று அல்லாஹு தாலா அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அவர்கள்தான். எனவே பூமியிலிருந்து அதாவது ஒதுங்கி அந்த ஆசிரமங்களுக்குள்ளும் துறவு மடங்களிலும் பூந்து கொண்டிருப்பது அல்ல ஒரு முஸ்லிமுடைய பணி. அவன் உலகத்திலே வாழுவான், அவனிடத்திலே அதிகாரம் இருக்கும், அவனிடத்திலே பணம் காணப்படும், அவனிடத்திலே அறிவு காணப்படும். ஆனால் அந்த அறிவோடு சேர்த்து பண்பாடுகள், நல்ல குவாலிட்டிஸ் அவனிடத்திலே காணப்படும். அவனிடத்திலே ஒரு புன்முறுவல் காணப்படும். அவன் பார்க்கின்ற மனிதர்களை நோக்கி சலாம் சொல்லுவான். அவனுடைய பணம் தனக்குரியதல்ல, நான் ஒரு வெள்ளை துணியால் போர்த்தப்பட்டு இந்த பூமியிலிருந்து விடைபெற்று செல்ல வேண்டிய காலம் இருக்குமே, இந்த சொத்துக்கள் எல்லாம் எனக்கு தரப்பட்டிருப்பது இரவலாக, நான் இதனை கவனமாக கையாள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு தான் அவன் இருப்பான். காரூனை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த காரூன், அந்த காரூன் எப்படிப்பட்டவன் என்றால், அவனுக்கு அல்லாஹு தாலா அறிவை கொடுத்திருந்தான். அறிவை கொடுத்து அவனுக்கு சொன்னால், நீ அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலை, உனக்கு எப்படி அல்லாஹு தாலா அறிவை தந்தானோ அதே போன்று நீ மற்ற மக்களுக்கும் அந்த அறிவை பயன்படுத்தி உதவி செய்வாயாக என்று சொன்னான். ஆனாலும் கூட அவன் இந்த பூமியிலே தலை கால் தெரியாமல் நடந்தான். தனக்கு ரட்சகன் இருக்கின்றான், விசாரிப்பானே, இந்த அறிவை பற்றி கேட்பானே என்ற உணர்வு இல்லாமல் வாழ்ந்ததன் காரணமாக, வலா தன்ச நஸீபக மினத் துன்யா, அல்லாஹு தாலா சொல்லவில்லை நீ இந்த உலகத்தை விட்டும் ஓடி ஒதுங்கி விட வேண்டும் என்று, நீ உனக்கு உலகத்திலே இருக்கின்ற பங்கை நீ மறக்க கூடாது என்று சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு நடுநிலைமையான ஒரு வாழ்க்கையை நீ மேற்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா அவனுக்கு சொன்னான். அவன் கேட்கவில்லை, பெருமை அடித்தான். அதன் காரணமாக பூமிக்குள் அவனை இழுத்ததாக குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். கால இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மின், நிச்சயமாக நான் முழுக்கவும் எனது கெட்டித்தனத்தினாலும் எனது அறிவினாலும் தான் இவ்வளவு பெரிய பாக்கியங்களை பெற்றுக்கொண்டேன் என்று அவன் பெருமை அடித்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இந்த பேலன்ஸான இந்த மைண்ட் செட் எங்களிடத்திலே தேவைப்படுகிறது. நாங்கள் பணத்தை சம்பாதிக்கலாம், நாங்கள் அறிவின் உச்சத்தை அடையலாம், நாங்கள் மிகப்பெரிய அதிகாரிகளாக, ஆட்சியாளர்களாக மாறலாம், பல பொறுப்புகளை வகிக்கலாம். எந்த நேரத்திலும் இருக்க வேண்டிய ஒரு உணர்வு அல்லாஹு தாலாவுடைய பயம். அல்லாஹு தாலா என்னை அவதானித்துக் கொண்டிருக்கின்றான், எனக்கு தரப்பட்டிருப்பதெல்லாம் நியாமத்துக்கள், அருள்கள் தான். இருந்தாலும் இந்த அருள்கள் எல்லாம் என்னுடைய சோதனைகள். நாளை மறுமையிலே சாமானியமான மக்களை விடவும் என்னை அதிகமாக விசாரிப்பானே, அந்த விசாரணைக்கு நான் முகம் கொடுக்க வேண்டுமே என்ற அந்த உணர்வு தேவைப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசியாக ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். அல்லாஹு தாலா சூரத்துல் கஹஃபிலே ஒரு மனிதனை பற்றி சொல்லுகின்றான். அந்த மனிதனுக்கு இரண்டு தோட்டங்கள் காணப்பட்டன. திராட்சை, அதே போன்று ஈத்தம்பழம், இது போன்ற மரங்களை கொண்ட பெரும் தோட்டம் காணப்பட்டது. அவன் ஒரு பெரிய சொத்துக்களுக்குரியவனாக இருந்தான். ஆனால் அந்த தோட்டத்துக்குள் நுழைந்த சந்தர்ப்பத்திலே அவன் சொன்னான், ஒரு நாளும் கியாமத்து வராது என்றுதான் நான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன் என்று அவன் சொன்னான். தனக்கு பக்கத்தில் இருந்த தன்னுடைய தோழனை பார்த்து சொன்னான், நான் உன்னை விடவும் அறிவிலே கூடியவன் என்றெல்லாம் பெருமை அடித்தான். அல்லாஹு தாலா அவனுடைய தோட்டத்தை அழித்து விட்டதாக, அது ஒரு விரிவான சம்பவம், சூரத்துல் கஹஃபிலே நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே கட்டாயமாக நாங்கள் அந்த பேலன்ஸான அந்த மனப்பாங்கோடு தான் நாங்கள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத போது நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய அந்த தண்டனைக்கு உள்ளாக வேண்டும். மாத்திரமல்ல, உலகத்திலிருந்தும் நாங்கள் பொதுமக்களால் ரிஜெக்ட் பண்ணப்படுவோம் என்ற உணர்வை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய சமுதாயத்திலே பலருடைய தேவைகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் திறமைசாலிகள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய ஸ்கில்ஸ் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், டேலண்ட் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் பொறுப்புதாரிகள், நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவார்கள் என்ற அந்த பணிவோடு, அந்த உணர்வோடு இருப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அப்படி இல்லாத போது நிச்சயமாக அது ஒரு பெரிய சாபமாக மாறிவிடும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக நீங்கள் அனைவரும் நீங்கள் சுமந்திருக்கின்ற அமானத்துக்களை அவற்றை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றுதான் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற ஹிலாஃபத், இமாரத், இபாதத் எனப்படக்கூடிய பணிகளை நாங்கள் செய்ய வேண்டும். பணத்தை, அதிகாரத்தை, சொத்து செல்வங்களை, அதே போன்று மற்றுமுண்டான விஷயங்களை எல்லாம் சேர்ப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலாவுக்கு பதில் சொல்ல வேண்டுமே என்ற அந்த உணர்வோடு, அடக்கத்தோடு, அதே போன்று பணிவோடு, மனித சமுதாயத்தின் மீதான இரக்கத்தோடு எமது வாழ்க்கையை கடத்துவதற்கு வல்ல நாயன் எம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நீ எமக்கு எத்தகைய நியமத்துக்களை எல்லாம் தந்திருக்கிறாயோ அந்த நியமத்துக்கள் அனைத்துக்குமாக உனக்கு ஷுக்ர் செய்வதற்கான மனப்பாங்கை எங்களுக்கு தருவாயாக. எங்களிடத்திலே பணிவையும் அடக்கத்தையும் அன்பையும் இரக்கத்தையும் எங்களுக்கு தருவாயாக. மனித சமுதாயத்திற்காக வேண்டி சேவை செய்யக்கூடிய அந்த உயர்ந்த அந்த மனப்பாங்கை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்திலே கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. பலஸ்தீன மக்களுக்கு நீ விடுவை கொடுப்பாயாக. அவர்களுக்குரிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பாயாக. அவர்களுக்கு உலகத்திலே உயர்ந்த கண்ணியங்களை நீ அவசரமாக காட்டி கொடுப்பாயாக.
யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னை சந்திக்கின்ற பொழுது தூய்மையான உள்ளத்தோடு சந்திக்கின்ற அந்த பாக்கியத்தையும் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.